உங்களுக்கு ஒரு குறும்படம் காட்ட போறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
குட் சைடு வெளியில வரல. ஆன் ஃபேஸ் நான் சொல்றேன்.
Thank you, thank you for being so straight on face.
பாத்தீங்களா, பார்வதி ஆரோராவோட ஃப்ரெண்ட் ரியா கிட்ட நல்லா பேசுறாங்க. அதுவும் இல்லாம பார்வதி தேவைப்பட்ட எல்லா விஷயத்தையும் ரியா கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கிறாங்க. இன்னும் ஒரு வீடியோ பாருங்க நண்பர்களே.
அந்த கோவத்துல பேசியிருப்பாங்க, மன்னிச்சுக்கோங்க. அவங்க கொஞ்சம் ரகடு.
பார்வதி தனியா இருக்கப்போ ஆரோரா போய், பார்வதி என்னோட ஃப்ரெண்ட் உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க.
ஆரோரா இந்த விஷயத்தை ரொம்பவே மெச்சூரா ஹேண்டில் பண்றாங்கன்னு தான் தோணுது.
அவங்க என்ன மாதிரி சாஃப்ட் இல்ல, அவங்க கொஞ்சம் ரகடு. இன்கேஸ் அவங்க கோவப்பட்டிருந்தாங்கன்னா மன்னிச்சுக்கலாம். ஓகே, அவங்க
ஆரோரா அவங்க ஃப்ரெண்டுக்காக பார்வதி கிட்ட என்னோட ஃப்ரெண்டுக்கு என் மேல பாசம் அதிகம், சோ உங்க மேல ஏதாச்சும் கோவப்பட்டிருந்தா என்ன மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேக்குறாங்க.
அதுக்கு இந்த பார்வதி ஜாலியா எடுத்துக்கிற மாதிரி இருந்தாங்க.
இப்ப இந்த வீடியோவை பாருங்க நண்பர்களே, பார்வதியோட உண்மையான முகம் உங்களுக்கு தெரியும்.
இந்த பிள்ளையோட ஃப்ரெண்டு நேத்து ஒருத்தி வந்து என்னமோ. சரி சரி, நீ வா, முதல்ல வந்து வெளியில இருந்து இன்ஃபர்மேஷனை கொடு கொஞ்சம். ஓகே, நீ என்னதான் அப்படி சொல்ற?
ரியா கிட்ட என்னெல்லாம் கேட்கணுமோ கேட்டுட்டு இப்ப அவங்களே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? பார்வதி எவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த பண்றாங்க நண்பர்களே.
இதுதான் நண்பர்களே பார்வதி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.